சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் அந்த தைரியம்லாம் நமக்கு உண்டு. ஸோ நம்ம ஒரு ஸ்டண்ட்டில் சேரணும், அதுன்னா ஒரு வீரமான ஒரு ஒரு தொழில் அது. எப்பயுமே ஹீரோ தானே ஜெயிப்பார், நம்ம வில்லன் தானே. நான் ஃபைட்டராக இருக்கும்போது நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் விஜயகாந்த் சாருன்னா பீக் இல்லை, நம்பர் 1 இல்லை அவர். அந்த மாதிரி அந்த டைம்லேயே நம்ம சின்ன பையன், அப்பயே நம்ம தோளில் கை போட்டு அப்படியே தோளில் கை போட்டுன்னு வாடான்னுவார், வாடா ராஜுன்னுவார். அப்போ ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்படி மல்லாந்து படுத்துன்னு இருந்தேன். அப்போ வந்து வயிற்றுல கையை வச்சு பார்த்தாரு. அப்போ அவர் வந்து கரெக்டாக என் வயிற்றை தொட்டார். வயிற்று பள்ளமாக என்னை எழுப்பிட்டு போயிட்டு அவர் அப்போ தான் சாப்பிட போகிறாரு. வாடா சாப்பிட்டியாடா நீ, வயிறு இவ்வளோ பள்ளமாக இருக்குது அப்படின்னு. அப்போ உடனே கேரட் இது பண்ணி சாப்பாடு நைட்டு ஒரு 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 12 1 மணி இருக்கும். அது வாழ்க்கையில் அது மறக்கவே முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா தான் அதை செஞ்சுருக்காரு. அப்போது விஜயகாந்த் சார் என்ன பண்ணது வந்து எங்கள் அப்பாவை பார்த்தா மாதிரி இருந்துச்சு. எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஸ்டண்ட் யூனியன் தான், எங்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் தான், எங்கள் ஸ்டண்ட் மாஸ்டருங்க தான் இந்த மொத்த சினிமாவையும் கையில் வச்சு அதுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. உயிரும் போயிருக்கு. அந்த மாதிரி அது இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே நாங்கள் நம்பர் 1. ஏன்னா அந்தளவுக்கு எங்களால் எல்லாமே தைரியமாக செய்ய முடியும்.
Rani அணியர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக திரைப்படத்துறையில் தனக்குன்னு ஒரு தனி முத்திரை பதிச்சிருக்கிற ஸ்டண்ட் மாஸ்டர் தவசி அண்ணன் அவங்க வந்திருக்காங்க. திரைப்படத்துறையில் ஸ்டண்ட் மாஸ்டராக அவர் சந்தித்த சவால்கள், போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு திரைப்படத்திற்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் வந்து சண்டை காட்சிக்கு பயன்படுத்துகிறாங்க, அது உண்மையிலேயே பாமா இல்லை உண்மையிலேயே கத்தியா இல்லை உண்மையிலேயே வெட்டறிவாளா வீச்சறிவாளா அப்படின்ற பல விஷயங்களை நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கலை பயணத்தை ஜானி ஆரம்பிச்சது எப்படி ஆரம்பிச்சுங்க சார்? எப்படி, அதாவது உங்களுக்கு நிறைய பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும், பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி உங்கள் எப்படி சுருக்கமாக சொன்னால் எப்படி சொல்லுவீங்க?
எனக்கு எது எப்படியாவது ஒரு ஃபேமஸ் ஆகணும், கொஞ்சம் வெளியில் தெரியணும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆசை. ஸோ அதுக்காக நான் எது நமக்கு கரெக்டாக இருக்கணும்னு அப்போ தேடினேன். சரி, நம்ம முகத்துக்கு நம்ம அழகுக்கு ஃபைட்டு அந்த மாதிரி வில்லன் அந்த மாதிரி அதனால் தான் கிடைக்கும் அப்படின்னு எனக்கே தோணிடுச்சு. அதனால் ஸ்டண்ட்டுக்கு உண்டான பயிற்சிகளை அதெல்லாம் அந்த ஜிம்னாஸ்டிக் அது மாதிரி அதுக்கு உண்டான எல்லாத்தையும் நான் முறையாக அதை கற்றுட்டு அதுக்கு முறையாக வந்து ஸ்டண்ட் யூனியனில் ஜாயின் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே என்னுடைய ஸ்டண்ட்டு பயணம், ஸ்டண்ட் நடிகராக லைஃப்பை அப்படியே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்தேன்.
இல்லை, ஸ்டண்ட்டுன்னு சொல்லும்போது பயம் இருக்கும்ல சார். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உயிரிழப்பு சமீபத்தில் வந்து நீங்கள் இருக்கிற பீரியட்லேயே வந்து சுரேஷ் ஒருத்தர் இறந்துட்டார், சமீபத்தில் ஒரு சகோதரன் இறந்துட்டார். ஸோ அப்படி ஒரு பயம், உயிரை பணையம் வச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்கும் சண்டை காட்சிகள். அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அதாவது நான் கஷ்டப்படுறேன், கிரெடிட்லாம் அவங்க வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனக்குமுறல் இருக்குல்ல சார், அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு
ஸ்டண்ட்டுன்னா அது ரிஸ்க்கு.
ஓகே
ஸோ அது நமக்கு சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் அந்த தைரியம்லாம் நமக்கு உண்டு.
ஓகே
அதனால தான் நம்ம அதை செலக்ட் பண்ணோம். ஸோ நம்ம ஒரு ஸ்டண்ட்டில் சேரணும், அதுனா ஒரு வீரமான ஒரு ஒரு தொழில் அது.
ஓகே
அதனால் அந்த அந்த ஒரு அது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை நம்ம செலக்ட் பண்ணோம். செகண்ட் வந்து நம்மளுடைய ஜாப்பு அடி வாங்குறது அதுதான். எப்பயுமே ஹீரோ தானே ஜெயிப்பார், நம்ம வில்லன் தானே.
ம்
ஸோ அந்த மாதிரி அதனால் அந்த எண்ணம் என்றைக்கும் எங்களுக்கு வந்ததில்லை. நாங்கள் போகிற எங்கள் வேலையை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்கணும்.
ம்
அப்போது நான் ஃபைட்டராக இருக்கும்போது எங்கள் மாஸ்டருங்க சொல்கிற வேலையை நான் கரெக்டாக செய்து கொடுக்கணும். எங்கள் மாஸ்டர் ஒரு டேரக்டர் சொல்கிற வேலையை எங்கள் மாஸ்டர் கரெக்டாக செய்வார்.
ஓகே
அப்போ மாஸ்டர் சொல்கிற வேலையை ஒரு ஸ்டூடெண்ட்டாக நாங்கள் செய்யணும். ஸோ அது அங்கே நம்ம படித்த படிப்பினை தான் இப்போ நம்ம மாஸ்டர் ஆகும்போது, ஸோ அங்கே நம்ம எப்படியெல்லாம் படித்தோமோ அதெல்லாம் இப்போ நம்ம ஒரு ஃபைட் மாஸ்டர்னால் எப்படி, ஒரு ஃபைட்டை எப்படி எடுக்கணும், ஒரு ஹீரோக்கிட்ட எப்படி அதெல்லாமே நம்ம அங்கேருந்து கற்றுட்டு வந்தோம்.
ஓகே ஓகே சார், அந்த பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் பழைய ஸ்டண்ட் மாஸ்டர் பயங்கரமாக படு பயங்கரமாக அப்பயே ஜெய்சங்கர் சார்லாம் வச்சு எடுத்திருப்பாங்க. ஷூட் பண்ணுறதும் குதிரையில் போகிறதும் மேலேருந்து குதிக்கிறதும் இந்த மாதிரி உயிரை பணம் வச்சு பண்ணுறாங்களே சார், டூ போடுறாங்கன்னு சொல்கிறாங்களே சார், அப்படின்னா என்ன சார்? அது மேலேருந்து குதிக்கிறது, அந்த ஹீரோ செய்ய வேண்டிய ஒரு அபாயகரமான காட்சியை ஸ்டண்ட் மாஸ்டர் பண்ணும்போது உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், அது எப்படின்னா உங்களுக்கு இப்போ எங்கள் தொழில் அதான்.
ஓகே
இப்போ ஒரு ஹீரோக்கு டூ போடணுன்னா எங்கள் ஸ்டண்ட் யூனியனை பற்றி இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே நாங்கள் நம்பர் 1. ஏன்னா அந்தளவுக்கு எங்களால் எல்லாமே தைரியமாக செய்ய முடியும். எதை பற்றியுமே நாங்கள் உயிரை பற்றி எந்த கவலையுமே இல்லை. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புனா சாயந்தரம் வீட்டுக்கு வருவோமாலாம் தெரியாது. சமீபத்தில் மீடியாவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், எத்தனையோ பேர் இறந்துருக்குறோம். ஸோ ஒவ்வொருத்தருமே உயிரை பணையம் வச்சு தான் இந்த தொழில் செய்கிறோம். அப்போ நாங்கள் டூப் போட்டு ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது எங்கள் வேலை அதான். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு டூப் போடணும் அப்படின்னும் போது எல்லா ஹீரோக்கும் டூப் போட்டுக்கிறோம். அந்த எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஸ்டண்ட் யூனியன் தான், எங்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் தான், எங்கள் ஸ்டண்ட் மாஸ்டருங்க தான் இந்த மொத்த சினிமாவையும் கையில் வச்சு அதுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. உயிரும் <laughs> போயிருக்கு. அந்த மாதிரி அது
சரிங்க சார். இப்போ நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து என்னென்ன மாதிரியான போராட்டங்களை ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக சந்திச்சிங்க சார்? இப்போ நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு சந்தர்ப்பம் கிடைச்சா தான் சச்சின்னு சொல்லுவாங்க, வாய்ப்பு கிடைச்சா தான் அவரே அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எப்படி வாய்ப்புகள் அமைஞ்சது? யார் உங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு அமைச்சு கொடுத்தது?
வாய்ப்பு நம்ம ட்ரை பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நிறைய நான் ஃபைட்டராக இருந்து ஆரம்பிக்கும் போது ஒரு எந்த மாதத்துக்கிட்ட போகிறது அப்படின்னு செலக்ட் பண்ணோம். அப்புறம் ஒரு மாதத்தோட வந்து ஜாயின் ஆகி அப்படியே அப்படியே ட்ராவல் ஆகிடும். அதுக்கடுத்து நம்ம ஃபைட் மாதம் ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே நம்மளுடைய லைஃபு அப்படியே போய்ட்டு நம்ம எல்லாரோடையும் அப்ரோச் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம பழகின இத்தனை இதுக்கு முன்னாடி நம்ம ஃபைட்டராக பழகின ஹீரோஸுங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட நம்ம அப்படியே டச்சிலே இருப்போம். ரொம்ப என்னுடைய மொதல் படம் வந்து ஆர்யா படம், கலாப காதலன்.
ம்.
அதுதான் நான் ஃபைட் மாஸ்டராக பண்ண ஃபஸ்ட்டு படம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே என் லைஃப் அப்படியே நான் ரொம்ப வான உச்சிக்கும் போல் கீழே இல்லை. தவசிராஜ்னா எல்லாருக்கும் தெரியும். நான் நல்லா படம் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் எல்லா ஸ்டேட்லேயும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஸோ எனக்கு ஆண்டவர் கடவுள் என்ன சொல்லுவான், முயற்சி கால் பங்கு, விதியின் ஒத்துழைப்பு முக்கால் பங்குன்னுவான். நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவை. ஸோ ரெண்டும் அப்படியே கிடச்சி நம்ம அப்படியே லைஃபு நல்லா போயிட்டுருக்கு.
சரிங்க. நல்ல விஷயம் சார். அப்புறம் விஜயகாந்த் சாருக்கும் உங்களுக்கும் ரொம்ப ஒரு பயங்கர ஒரு நெருக்கம் இருக்குது. ஒரு அன்பு, அவர் இன்னைக்கு இல்லை, ஆனால் அவரால் வந்து நிறைய கலைஞர்கள் வந்து வாழ்வுபட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக வந்து உங்களே வந்து முத்திரை பற்றி சொல்கிறாங்க. அவரை பற்றி என்ன சொல்கிறீங்க சார்?
விஜயகாந்த் சார் வந்து எப்படின்னா, அது இந்த தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய குணமும் அவருடைய இது எல்லாமே தெரியும்.
புரட்சி கலைஞர்.
அவர் இறந்ததுக்கப்புறம் இன்னும் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது. அவர் இருக்கும்போது தெரிஞ்சதை விட அவர் இல்லாத போது தான் அதிகமாக தெரிஞ்சது. அவர் வந்து என் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். எங்கள் அப்பா அம்மா மாதிரி அவர் ஒருத்தர். ஸோ எனக்கு எல்லாமே அவர் நிறைய பண்ணார்.
ஓகே.
நான் இன்றைக்கி சினிமாவில் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அவர் இருக்கிற வரைக்கும் நான் சினிமாவுக்குள்ள எனக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்தார்.
ஓகே.
நான் வந்து எனக்கு அப்போது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சினிமானே என்னானே தெரியாது.
ம்.
அப்போ எனக்கு கார்டு எடுத்து கொடுத்தது, எனக்கு மெம்பர்ஷிப்புக்கு பணம் கட்டினது, ஸோ எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க எல்லாம் பண்ணது, என் பசங்களுக்கு பேர் வச்சது. ஸோ அப்படி என் வாழ்க்கையில் 25 வருஷமாக முழுசாக அவர் இருந்திருக்கார்.
ஓகே.
அவர் ரொம்ப, நான் ஆக்சுவலாக அந்த லாஸ்ட் பர்த்டே வந்து என் மூணாவது பொண்ணு பாப்பா வந்து அவர் மேலே ரொம்ப உயிரவ. எப்படியாவது டேடி எனக்கு அவளை காட்டு, அவரை அங்கிள் நான் பார்க்கணும் பார்க்கணும் சொல்ல. சரிம்மா நான் டைம் வரும்போது கூட்டு போகிறேம்மான்னு. நான் ஷூட்டில் அப்படி இருப்பேன், அவர் கட்சி மீட்டிங்கில் அப்படி இருப்பார். அந்த லாஸ்ட் பர்த்டே ஒரு மாதத்துக்கு முன்னாடி எதர்ச்சியாக நான் டக்குன்னு தோணுச்சு, ஃபோன் அடித்தேன், வீட்டுக்கு வாங்கினாங்க. அப்படியே பாப்பாலாம் வீட்டுக்கு இட்டு போனேன். அப்போ லாஸ்ட் மந்த் பார்த்து ஒரு மாதத்தில் இதுவாகிட்டார். இப்போ நான் கரெக்டாக நான் ஹைதராபாத்துக்கு தெலுங்கு படத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், ஏர்போர்ட்டில் இருக்கிற டெத்துன்னு நான் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன். வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் தான் நான் போனேன். ஆனால் அது வந்து பெரிய இழப்பு. அவர் உடம்பு சரியில்லைனா கூட ஒரு உயிராக இருந்தார் என்னும் போது ஒரு ஆறுதலாக அது இருந்தது. அண்ணன் இருக்காருன்னு ஒரு திருப்தி இருந்தது. அவர் இல்லைன்னொன்னே அது ரொம்ப மனசு கஷ்டம்தான் அது. ஏன்னா அவர் ரொம்ப பெரிய பெரிய மனுஷன் அவர். நம்ம ஒரு சின்ன ஆள், சாதாரண ஒரு ஆள். அப்போ நான் ஃபைட்டராக இருந்த காலத்துலேருந்தே வரேன்.
ஓகே.
நான் ஃபைட்டராக இருக்கும்போது நீங்கள் 20 வருஷத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் சாருன்னா பீக் இல்லை, நம்பர் 1 இல்லை அவர்.
ஆமாம்.
அந்த மாதிரி அந்த டைம்லேயே நம்ம சின்ன பையன், அப்பயே நம்ம தோளில் கை போட்டு அப்படியே தோளில் கை போட்டுன்னு வாடான்னுவார், வாடா ராஜுன்னுவார், சாப்பிடுவார். ஒரு வாட்டி இந்த வீரவளைஞ்ச மண்ணுன்னு ஒரு படம்.
ஆமாம்.
அது வந்து நம்ம கஸ்தூரிராஜா சார் டைரக்டரு, தனு சாருடைய அப்பா தான் டைரக்டர். அது வந்து நாங்கள் வீரவளைஞ்ச மண்ணு தலகோணா திருப்பதி பக்கத்தில் ஒரு இடம் ஷூட்டிங். அங்கே வந்து ஆக்சுவலாக ஃபாரஸ்ட் அது. அங்கேருந்து நீங்கள் வெளில வரணும்னா திருப்பதிக்கு வந்து தான் ரூம் போட்டு தங்கணும்.
ம்.
அதுக்கும் இதுக்கும் ஒரு 50-60 கிலோமீட்டர் இது ஃபாரஸ்ட்டு. அப்புறம் வந்துட்டு திருப்பிலாம் ஆர்டிஸ்ட் மோஸ்ட்லி திருப்பதியில் ரூம் போடுவாங்கன்னு வச்சுங்க. விஜயகாந்த் சார் வந்து அப்படி இல்லை, அவர் சாதாரணமாக எங்களோடவே இருப்பார், தொழிலாளிகளோடவே இருக்கிற மனுஷன் அவர். அப்போ எல்லாரும் நாங்கள் எல்லாம் அது ஒரு பெரிய மண்டபம் மாதிரி அங்கே எல்லாருமே அங்கே வாசலில் படுத்திருந்தோம். அந்த மண்டபத்தில் எல்லாருமே படுத்திருப்போம். அப்போ ஒரு வாட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, நான் இப்படி மல்லாந்து படுத்துன்னு இருந்தேன். அப்போ வந்து வயிற்றுல கையை வச்சு பார்த்தாரு.
ம்.
என் வயிறு பள்ளமாக இருந்தோடனே அப்போ என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கேரியர் எடுத்து சாப்பாடு போட்டார்.
ம்.
காலையிலேருந்து ஃபைட் பண்ணிவிட்டு தூங்கணும், எல்லாரும் வரிசையாக தூங்குறோம் மண்டபத்தில். அப்போ அவர் வந்து கரெக்டாக என் வயிற்றை தொட்டார். என் வயிற்று பள்ளமாக என்னை எழுப்பிட்டு போயிட்டு அவர் அப்போ தான் சாப்பிட போகிறாரு.
ம்.
வாடா சாப்பிட்டியாடா நீ, வயிறு இவ்வளோ பள்ளமாக இருக்குது அப்படின்னு. அப்போ உடனே கேரியர் இது பண்ணி சாப்பாடு நைட்டு ஒரு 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 12 1 மணி இருக்கும். நான் தூக்குதில் அப்படி இப்படின்னு. அப்புறம் சாப்பாடெல்லாம் அவர் கேரியர்ல எனக்கு எல்லா சாப்பாடும் கொடுத்தாரு. அது வாழ்க்கையில் அது மறக்கவே முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா தான் அதை செஞ்சுருக்காரு. எங்கள் அப்பா ஆர்பார்லேருந்து வருவார். வரும்போது நாங்கள்லாம் தூங்கிட்டு இருப்போம். அப்போ கரெக்டாக வந்து எங்கள் எல்லார் வயிற்றையும் தொடுவார். யார் வயிறு பள்ளமாக இருக்கோ அவன் சாப்பிட்லன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போ கரெக்டாக அவனை எழுப்பி எங்கள் அப்பா எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாரு. நாங்கள் நல்லா தான் சாப்பிட்டு படுத்திருப்போம். இப்படி மல்லாந்து படுக்கும்போது அவருக்கு தெரியுது, அந்த இது அந்த அம்மா அப்பாவுக்கு தெரியும் இல்லைங்களா பிள்ளைங்களோட இது, எந்த வயிறு பள்ளமாக அந்த வயிற்றை எழுப்பிடுவார்.
ஆமாம்.
அப்போது விஜயகாந்த் சார் என்ன பண்ணது வந்து எங்கள் அப்பாவை பார்த்தா மாதிரி இருந்துச்சு. அப்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அன்னையோட நான் முடிவு எடுத்தேன், வாழ்க்கையில் இவன் தான் நம்ம மனுஷன், இவர் கூட தாண்டா நம்ம லைஃப் ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அன்னையில இருந்து அவர் தான் நம்மளுக்கு உயிர். அவர் கூடவே அவர் அப்படியே இருந்துட்டேன். எது இருந்தாலும் அண்ணா அண்ணான்னு ஓடிடுவேன், நான் கூடயே நிற்பேன். அந்த இந்த வீட்டுக்கெல்லாம் போனால் இந்த ஆர்டிஸ்டெல்லாம் பார்க்கணுன்றதெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்காரு கேட்கணும் அப்படிலாம் நம்ம மட்டும் போயினே இருப்போம். ஏன்னா அவங்க அண்ணி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒய்ஃபு அவங்களும் தங்கமானவங்க, அவங்க அவர் சுதீஷ் சாரும் தங்கமானவர், அவங்க குழந்தைங்களும் 2 பேருமே தங்கமானவங்க. அதனால் எங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் இல்லை. நேராக போவோம், அண்ணா இருக்காரங்க கேட்போம், இருக்காருன்னா பார்த்துட்டு வருவோம். இப்பயும் அவங்கள பார்ப்போம்.
சரி.
பாப்பா மேரேஜ் கூட பத்திரிக்கைலாம் வச்சு அவங்க ரொம்ப ப்ளஸ் பண்ணாங்க.
ரொம்ப நல்ல விஷயம் சார். அதாவது ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். அதுக்கு அடுத்து உங்கள் சினிமாவில் கேட்கணும்னு இன்னொரு முக்கியமான கேள்விண்ணே, சினிமாவில் பயன்படுத்தப்படுற பொருள் இருக்குது இல்லையா, கத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க, துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க, அதெல்லாம் சிலதெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்து நிஜமாலுமே இருக்க மாதிரி இருக்குது. அது எப்படி அது?
அது அது யாரோட கைவண்ணம்?
இல்லை இல்லை, அது வந்து ஒரு ஒரு அந்த டைரக்டருடைய கிரியேட்டிவிட்டி, அந்த டைரக்டருடைய கதை தான், அந்த அந்த கற்பனை தான்.
ஓகே.
இந்த இடத்துல கத்தி வேணும், கம்பு வேணும், கட்டை வேணும், இது கன்று வேணுன்றது அவருடைய கதையில் வர கற்பனைகள். எந்தெந்த இதுக்கு எது வேணும்னு அவர் டிசைட் பண்ணுறது. அவர் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே அவங்க ஆர்ட் டைரக்டர்கிட்ட அவர் சொல்கிறது.
ஓகே.
அந்த ஆர்ட் டைரக்டர் அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது. ஒரிஜினல் தேவையான இடத்துல ஒரிஜினல் பயன்படுத்துவோம், டூப் டம்மி தேவையான இடத்துல டம்மி பயன்படுத்துவோம். ஸோ அந்த நீங்கள் டம்மிக்கும் ஒரிஜினலுக்கும் வித்தியாசமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்களுடைய தொழில் இருக்கும். இந்த ஆர்ட் டைரக்டர்ஸோடைய தொழில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டூப்பு டம்மி இது அது நீங்கள் ரெண்டும் ஒன்றா வச்சிங்கன்னா ட்வின்ஸ் மாதிரியே இருப்பாங்க. இதை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. எந்த இடத்துல ஒரிஜினல் யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல டம்மி யூஸ் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் அதை பயன்படுத்துவோம். அப்படி நம்ம இல்லைன்னு நினச்சோம்னா இப்போ ஒரு படத்துக்கு ஒரு 100 பேர் சாவுறான், அப்போ ஒரிஜினலாக எடுக்கணும்னு நினச்சா 100 பேர் செத்துக்கினே தான் இருக்கணும்.
ம்.
ஸோ இது ஒரு சினிமா, ஒரு 2 ஹவர்ஸ் என்டர்டைன்மெண்ட். அதில் அதுக்கு எது எதெல்லாம் நியாயமாக காட்டணுமோ, சினிமாவால் நிறைய விஷயங்களை சினிமா கற்றுக் கொடுக்கும். அதை நம்ம அதை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கலாம், மற்றதுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
இன்னமும் இந்த அன்னப்பறவை மாதிரி பாலை குடிக்கும் தண்ணியை விடுன்ற மாதிரி அதில் இருக்க நல்ல விஷயங்களை எடுத்துக்கின்னு மற்றதை ஒதுக்கிடணும். ஸோ அந்த மாதிரி ஒரிஜினலு டம்மி மிக்ஸ் பண்ணி தான் வைப்போம்.
ஓகே. இல்லை, சினிமாவில் அந்த பாம்பு அடிக்கிற மாதிரி சில வன்முறை காட்சிகள்லாம் வருதுல்ல சார், அதுக்கு பாம்பு அடிக்கிற மாதிரிலாம் பண்ணுறாங்களே, அது வந்து எப்படி அதுக்கு எது எலக்ட்ரிக்கல் இது வச்சு எது பண்ணுவாங்களா, எது ஒரிஜினல் பாம்பு யூஸ் பண்ணுவாங்களா, எப்படி அது இது பண்ண எப்படி இது மாதிரி பண்ணுறாங்க?
ஆமாம், அது பாமே இருக்குது. பாம்னா இந்த டெரரிஸ்ட்லாம் வைக்கிற பாம் இல்லை. நாங்கள் சினிமாவுக்குன்னு கொஞ்சம் ஒரு அது இப்போ லீகலாகவே அது சினிமாவுக்குன்னு செய்கிறது, அது இப்போ இதோடு செய்கிறது இப்போ லீகலாகவே இருக்கும். அது அந்த மாதிரியான சின்ன சின்ன இது வர மாதிரி அந்த டம்மி இப்போ ஷூட் பண்ணுறோன்னா ஒரிஜினல் துப்பாக்கி இல்லை, ஒரிஜினல் கன் இல்லை.
ஓகே.
இப்போ போலீஸ் அவங்க எல்லாம் இருக்குது இல்லைங்களா, காவல்துறை அதிகாரிங்கிட்ட, அவங்க கிட்ட இருக்கிறது எங்ககிட்ட இருக்காது. நாங்கள் டம்மி கன்று, வெறும் சவுண்டு வரும், இது வரும்.
புகை வரும்.
ஆனால் நாங்கள் இங்கே சுட்டா அவருக்கு தனியாக அதை செப்பரேட்டாக வச்சுருப்போம். ஸோ இது அதையும் சிங்க் பண்ணி நாங்கள் பண்ணுவோம். பட் ஆனால் இங்கேருந்து குண்டு போய் அதில் அடித்து ஒரிஜினலாக நடக்குது பாருங்கள், அந்த மாதிரி இது இல்லை.
ஓகே. ஆனால் காமிக்கும் போது இந்த புல்லட் பறக்கிற மாதிரி
ஸோ அது டம்மி. அதெல்லாம் ஒரு யதார்த்தமாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு தீவிரவாதிகளை நம்ம ஷூட் பண்ணுறாங்கடா என்னும் போது, அப்போ நம்ம சுட்டாங்க, அவர் போய் செத்தாருன்னு தான் தெரியும். நடுவில் அந்த குண்டு எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஸோ அதை காட்டணும்னு சில படங்களை நினைக்கும் போது அதை இப்போ இந்த சிஜின்ற விஷயத்தை கையில் எடுத்து அந்த குண்டு ஒரு ட்ராவல் ஆகுறது. ஸோ அதை காட்டும்போது அது ஒரு புதுமையாக இருக்கும். ஸோ ஷூட் பண்ணார், குண்டு டர்ன்னு குண்டு போச்சு, டப்புன்னு அடிச்சுது, அவர் பிளட் அப்படி இதுவாச்சுன்னா மாதிரி அது கொஞ்சம் இதுவாக இருக்கிறதுனால அதை அப்படி அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியில் அதெல்லாம் இப்போ நீங்கள் அந்த காலத்துலலாம் நீங்கள் அதை பார்த்துருக்க முடியாது.
பார்க்க முடியாது.
சுட்டாங்க டம்முன்னு அங்கே விழுவாங்க, சவுண்டு தான் வந்திருக்கும். இப்போ குண்டு போய் உள்ளே போய் பிளட்டை கட் பண்ணி அதுக்குள்ளே அதெல்லாம் காட்டுறோன்னா அது அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு மாறி மாறி வந்துட்டு இருக்குல்ல.
கத்தி குத்துறதுக்கும் வெளியில் வராமல் அமைதியாக முடியாது. ஓகே.
மற்றவங்களாம் காலைல வேலைக்கு போனால் வீட்டுக்கு வந்துடலாம், நாங்கள் வேலைக்கு போனால் வீட்டுக்கு வருவோமான்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 வருஷத்தில் ஒரு 10 பேர் மேலே நாங்கள் இறந்துருக்குறோம். எங்கள் நண்பர்கள் எல்லோரும் இறந்துருக்காங்க. ரொம்ப கொடுமையான ரொம்ப இதில் இறந்துருக்குறாங்க.
வருத்தமான விஷயம்.
அதெல்லாம் நினைக்கும் போது அந்த ஃபேமிலியெல்லாம் பார்க்கும்போது.